அஷ்டமா சித்தி லெசன் த்ரீ. இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த அஷ்டமா சித்தி சீரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குருவும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. யாருமே அதை ஏன் சொல்லிக் கொடுக்கறது இல்லை அப்படின்னா, இதெல்லாம் பண்ணிட்டா சில பின் விளைவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பின் விளைவில் தானே இருக்கோம். இந்த உலகம் இப்போ மட்டும் என்ன நல்லவா இருக்குது? இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையிலையாவது நம்ம கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு சில விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியுமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த அஷ்டமா சித்திகள் விஷயத்தை நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தை பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது செகண்டரி. பட் இது யாரும் ஓப்பன் அப் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை ஏன் ஓப்பன் அப் பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி பின்விளைவுகள் நிறையா இருக்கும், இவங்களோட கர்மா இதுக்குள்ளாரே சிக்கிக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் வந்து அவங்களால பண்ண முடியாததுக்காக சொல்கிறாங்களா அப்படின்லாம் நமக்கு தெரியாது. பட் ஆனால் எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பரிணாம வளர்ச்சியில் இப்போ பின்தங்கி இருக்கிறோம். நம்மளுடைய உலகம் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இங்கே ஒரு விவசாயியோட வயசு இன்னைக்கு அறுபதுனா அவரோட பையன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காரு. இவர் விவசாயம் பண்ண வரதில்லை. ஒரு சிலர் பண்ணுறாங்க, பட் வரதில்லை. இப்படியே போணுச்சு அப்படின்னா இன்னொரு பத்து வருஷத்துல உணவு தட்டுப்பாடு கூட வரலாம். உணவு தட்டுப்பாடு ஏன் மூன்றாம் உலக போர் கூட வரலாம். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றி திங்க் பண்ணி அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு சித்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அதுக்கு அடிமையாயிருவீங்க, அதுக்கு அடிக்ட் ஆயிடுவோம், நம்ம அப்படியே போயிடுவோம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, பிரபஞ்சம் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் ஒரு அன்லிமிட்டெட் பவர் எடுத்தால் கூட உங்களை கைட் பண்ணுறதுக்கு அதுக்கு தெரியும். நீங்கள் இதெல்லாம் எடுத்தால் உங்களால் கைடன்ஸ் பண்ணிக்க முடியாது, பிரபஞ்சம் உங்களை கை விட்டுரும், நீங்கள் ஒரு பிரச்சனையில் போய் சிக்கிக்குவீங்க அப்படின்லாம் சொல்கிறது நம்மளுடைய அறிவை நம்மளே பின்தங்கிக்கிறதுக்கு சமம். வேற்று கிரகவாசிகள்லேருந்து நம்ம கடவுள்னு கும்பிட்றவங்க வரைக்கும் அஷ்டமா சித்தியை படிச்சுட்டு எடுத்துகிட்டு தான் போயிருக்காங்க. யாருமே அதை விட்டுட்டு போக கிடையாது. எல்லாருமே அதை ஒரு ப்ராப்பரான கைடன்ஸில் எடுத்துகிட்டு தான் போயிருக்காங்க. இன்றைக்கி அதை கைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா நம்ம இப்போ பின்தங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அறிவியலில் முன்னாடி போகிறதா நினைக்கிறோம், ஆனால் அந்த அறிவியல் தான் இன்றைக்கி உலகத்தையே அழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த உடனே இங்கே சில பேர்த்துக்கு வேலைகள் போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னா மனிதனுடைய தேவையே இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கற்று வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு டஃப் கொடுக்கலாம். இன்றைக்கி லெசன் த்ரீல இந்த அஷ்டமா சித்தியை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் கொஞ்சம் கேட்கும். காரணம் என்ன அப்படின்னா ஆடி மாதம். ஸோ ஆடி மாதம் அப்படிங்கிறனால அங்கங்கே கோயிலில் வந்து திருவிழா போட்டிருக்காங்க. அதனால் அந்த மைக் சவுண்ட்லாம் கேட்கும்னு வைங்களேன். இந்த சித்தியெல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்துறது? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தெட்டா ஃப்ரீக்வன்சி ஸ்டேஜுக்கு போகணும். இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சி ஸ்டேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது ஒரு தூக்க நிலை வரும். இப்போ தூங்கி விழுகிற மாதிரி இருப்போம். அந்த இடத்துல நமக்குள்ள நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உடல் இல்லை, நான் மனம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர்ந்து சொல்லணும். சும்மா ஒரு மன ரீதியாக நினைக்கக்கூடாது. நான் உடல் இல்லை அப்படிங்கிறத உங்கள் உடலை உணர்ந்து சொல்லுங்க. அதே மாதிரி நான் மனம் இல்லை அப்படிங்கும் போது அந்த மைண்ட் வாய்ஸ் கேட்குது பார்த்தீங்களா, அந்த மைண்ட் வாய்ஸை பார்த்து நான் மனம் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள். பொறுமையாக சொல்லுங்கள். எப்போ அந்த தூக்க நிலை வரும்போது நீங்கள் சொல்லணும். இப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உடல் இல்லை, நான் மனம் இல்லை அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக ஜாலியாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அவேர்னஸ் ஸ்டேஜ் வரும். இப்படி அந்த அவேர்னஸ் ஸ்டேஜ் வெளியில் வந்த உடனே உங்களுடைய உடலுடைய உணர்வுகள் விட்டு போகும். இது ஒரு சிலருக்கு உடனே நடக்கலாம், ஒரு சிலருக்கு கொஞ்ச நாள் கழித்து நடக்கலாம், ஒரு சிலருக்கு கொஞ்ச நேரம் அதை தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக மெடிடேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதனோட எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்குள்ளே வந்த அடுத்த மூமெண்ட்டே உங்களுடைய பிரெயினோடைய ஆக்சஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் மேலே நம்பிக்கை வைங்க, அது பார்த்துக்கும். நீங்கள் அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா மட்டும் போதும். எனக்கு இப்போது மல்டிவர்ஸை ஆக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுங்க, மீதி எல்லாமே உங்களுடைய அவேர்னஸ் பார்த்துக்கும். அது உங்களை மல்டிவர்ஸ்குள்ளே கூட்டிகிட்டு போகும். நீங்கள் இந்த சிக்ஸ்த் டைமென்ஷன் வரைக்கும் உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடியை பயன்படுத்தி தான் ஆக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் எப்போ எயித்து டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுடைய டோட்டல் பாடியும் அந்த மல்டிவர்ஸ்குள்ளே கடத்த முடியும். டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மூவி மாதிரி. திரும்பவும் அந்த எனர்ஜி போக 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 நம்மளோட மைண்டு வேகமாக ஓட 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 நம்ம திரும்பவும் உடலுக்கு வந்துடுவோம்னு வைங்களேன். நம்ம இதை வந்து பர்ஃபெக்டாக இன்னும் சித்தி பண்ணலை, பட் இப்போ தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை ஆக்சஸ் பண்ணி பழகிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய ஃபுல் வெர்ஷன் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இந்த எயித்து டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ணும்போது கம்பல்சரி கிடைச்சிரும். இதை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணுற டைம் எது தெரியுமா? காலையில் பிரம்ம முகூர்த்தம். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய உடல் விட்டு போகிறத உங்களால் பார்க்க முடியும். ஓகே, இதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் எந்த டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமென்ஷனை நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். இதே நீங்கள் ஃபோர்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணால் டைம் ட்ராவல் பண்ணலாம். அந்த ஐடியாலாம் எனக்குள்ளே இருக்குது, பட் வந்து நான் அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணாமல் ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, ஓகே, இதனுடைய ஃபுல் வேர்ஷன் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு பிகினர் ஸ்டேஜில் தான் இருக்கோம். நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியில் நம்ம ஒரு பிகினர் ஸ்டேஜில் இருக்கோம். ப்ரோ இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம தேர்ட் டைமென்ஷனுக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளால் அதர் டைமென்ஷனை பார்க்க முடியாது. இன்டர்ஸ்டெல்லர் படம் தான் அதுக்கு கரெக்டான எடுத்துக்காட்டு. இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் அவங்க வந்து ஃபிஃப்த் டைமென்ஷனை வந்து ஒரு ஹையர் டைமென்ஷன் பீயிங் வந்து அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போது அறிவியலே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் இதெல்லாம் மித்து நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் நம்ம பர்சனலாக உணராத வரைக்கும் நான் எதையும் நம்ப வேணான்னு தான் சொல்கிறேன். உங்களையவே நான் இதை நம்ப சொல்லலை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பர்சனலாக நான் சொல்கிற ஸ்டேஜஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு விஷயம் நம்மளால் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா நம்பலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. எடுத்த உடனே இந்த இன்டலெக்சுவல் மைண்டுக்குள்ளே சிக்கிக்காதீங்க. ஏன்னா இந்த இன்டலெக்சுவல் மைண்டை பொறுத்த வரைக்கும் சர்வைவல் மட்டும்தான் பார்க்கும். நான் சாப்பிட்றேன், தூங்குறேன், இன உற்பத்தி பண்ணுறேன், மண்ணுக்குள்ளே போய் படுத்துக்கிறேன், இவ்வளோதான் நம்ம வாழ்க்கை வந்து இந்த சைக்கிள்குள்ளாரையே தான் போயிட்டுருக்கு. இதுக்குள்ளே நம்மளால் என்னென்னலாம் பண்ணிக்க முடியுமோ அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமே ஒழிய, நம்ம இதை கடந்து நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியில் அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லை அப்படிங்கிறதா உண்மை. சரி, ஓகே. இந்த லெசன் த்ரீல இதை நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஆம்னி பிரசன்ட் ஸ்டேஜ் அட்டைன் பண்ணுறீங்களா அப்படிங்கிற இடத்துக்கு வாங்க. அந்த ஆம்னி பிரசன்ட் ஸ்டேஜுக்கு போகும்போது உங்களுடைய டோட்டல் அவேர்னஸ் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். உங்களுடைய பாடியை உணர முடியாது. உங்களுடைய உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் நம்புங்க. அவர் உங்களை கரெக்டாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவார். அவர் மேலே ஃபுல் ட்ரஸ்ட் வச்சுட்டு இதை பண்ணுங்க. ஆனால் எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய மைண்டையோ இல்லை அடுத்தவங்களுடைய சஜஷனையோ நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட நம்மளோட மைண்டை கொடுத்துட்டோம். அவங்கக்கிட்ட கொடுத்ததுனால அவங்க என்ன சொன்னாலும் நம்ம சட்டுன்னு நம்ப ஆரம்பிச்சிருவோம். நம்ம திரும்பவும் அந்த ஸ்டேஜுக்குள்ளே போயிடுவோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பிஹெச்டி முடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன். நீங்கள் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் போய் படிக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? சரி, அப்படியே நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டீங்கன்னு வைங்களேன், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களாம் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஏதோ ஒரு அல்காரிதமோ இல்லை அல்ஜீப்ராவோ ஏதோ ஒரு தியரியை சொன்னீங்கன்னா இது யார் இது லூசு மாதிரி உளறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய மனநிலை அவ்வளோதான். அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுடைய மனநிலை அவ்வளோதான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட மனநிலைக்குள்ளே தான் நம்மளை இழுக்க பார்ப்பாங்க. நம்மளுடைய அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க இன்னும் ஃபோர்த்து முடிக்க வேண்டியது இருக்குது, ஃபிஃப்த்து முடிக்க வேண்டியது இருக்குது, பல விஷயங்களை அவங்க தெரிஞ்சு உணர்ந்து வெளியில் வர வேண்டியது இருக்குது. ஸோ இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு அவ்வளோதான். அவங்களால என்ன ஆக்சஸ் பண்ண முடியுமோ அதை தான் ஆக்சஸ் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தோரு நாள் நம்ம ஒரு விஷயத்துக்கு பழக்கப்படுத்திட்டோம்னாவே நமக்கு அடிமையாயிருவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம பிஹெச்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறதே மறந்து இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் மனநிலைக்கு வந்துடுறோம். அவங்களுக்கு ஒரு பென்சிலுக்காக சண்டை பிடிச்சிப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய மனநிலை அதுதான். இப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளே அந்த மனநிலைக்குள்ள எடுத்துருவாங்க. நமக்கு அது ஒரு சாதாரண விஷயம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அன்கான்சியஸ் மக்களுக்கு அவங்க பண்ணுற விஷயம்தான் பெருசாக தெரியும். அவங்க இதெல்லாம் தான் சரியான வேலை, இதை தான் நம்ம பண்ணணும், இதை தாண்டி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நம்மளை கட்டுப்படுத்த தான் செய்வாங்க. பட் நம்ம தான் பரிணாம வளர்ச்சியில் இது எல்லாமே மாயை தான். இந்த மாயையிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாயையை நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். அடுத்தடுத்த டைமென்ஷனுக்கு நம்ம ப்ரொமோட் ஆகி போக முடியும். அப்போ தான் வந்து அந்த கடவுள் நிலையான டென்த்து டைமென்ஷனுக்குள்ளே நம்ம போக முடியும். இந்த மாதிரி ப்ரொமோட் ஆகி போகிறது தான் உண்மையான மனிதனுடைய நோக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம பயணிப்போம். சரி, அடுத்த லெசனில் நம்ம பிரெயினை பற்றி பார்ப்போம். நம்ம ஏன் பிரெயினை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல்டு ஹாலுசினேஷனில் இருக்கோம் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்கிறார். அது என்ன, அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாயைக்குள்ளே தான் இருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த லெசனில் நம்ம பார்ப்போம். சரி, ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.